மும்பையில் நடந்த நிகழ்ச்சியில் rajinikanth என்ன பேசினார், அதே போல அமெரிக்காவில் நடந்த நிகழ்ச்சியில் அண்ணாமலை என்ன பேசினார் என்பதை பார்ப்பதற்கு முன்னாடி பிரதமர் மோடி கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. அதாவது pahalgam தாக்குதல் நடந்து 10 நாட்கள் ஆகியுமே இதுவரைக்கும் ஒரு தீவிரவாதியை கூட நம்மளால் பிடிக்க முடியவே இல்லை, சுட்டு கொல்லவும் இல்லை. பதிலடி என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த BJPயினருக்கே ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்கு. ஆனால் நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த pahalgam தாக்குதலை வச்சு வெறுப்புணர்வு என்பது தான் பரப்பப்பட்டு வருது. பாதிக்கப்பட்ட மக்கள், குறிப்பாக அந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட கடற்படை வீரரான வினய் அவருடைய மனைவி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்.
Towards anybody. This is what is happening. People going against Muslims or Kashmiris, we don't want this. We want peace and only peace. Of course, we want justice. Of course, the people that have done wrong with him should be punished. All of us are going to blood our donate today.
இந்த தாக்குதலை வச்சு முஸ்லீம்களுக்கு எதிராகவோ kashmir மக்களுக்கு எதிராகவோ பேசுவதில், வெறுப்பை கக்குவதில் எந்த பிரயோஜனமே இல்லை. இப்படி 26 பேரை சுட்டு கொன்ற அந்த தீவிரவாதிகளை தான் நம்ம தண்டிக்கணும், அந்த தீவிரவாதிகளை நம்ம பிடிக்கணும், எங்களுக்கு நீதி என்பது வேண்டும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாருங்க. அப்போ இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களை வெளிப்படையாக நீதி வேண்டும் என்று கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது பிரதமர் மோடி அதற்கான செயல்களில் ஈடுபட வேண்டுமா இல்லையா? ஆனால் பிரதமர் மோடி என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? மும்பையில் வேவ் சம்மிட் அப்படின்ற பேரில் சினிமா கூத்தாடிகள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்ச்சியை போய் துவங்கி வச்சு பேசியிருக்கிறார். இதில் கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த நிகழ்ச்சியை நடத்துவதே ஒன்றிய பாஜக அரசு தான். நாடு இருக்கக்கூடிய நிலைமையில இதெல்லாம் தேவையா? உங்களுக்கு pahalgam செல்வதற்கு நேரம் இல்லை. pahalgamல பாதிக்கப்பட்ட மக்களை யாராவது போய் சந்திச்சீங்களா? அதுக்கும் நேரம் இல்லை. உங்களுடைய சொந்த மாநிலமான குஜராத்தில் சூரத்தில் ஒரு பேங்க் மேனேஜருடைய உயிரும் இந்த தாக்குதலில் போச்சு. அவரையாவது போய் சந்திச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் அவரையும் சந்திக்கல. மாறாக பீகாரில் போய் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தேர்தல் பிரச்சாரம் பண்றீங்க. இன்னைக்கு மும்பையில் சினிமா கூத்தாடிகளுக்காக ஒரு நிகழ்ச்சியை நடத்தி அந்த நிகழ்ச்சியை துவங்கி வைக்கக்கூடிய விழாவிலையும் போய் பேசுறீங்க. இதற்கெல்லாம் உங்களுக்கு நேரம் இருக்கு. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திப்பதற்கு நேரம் இல்லையா அப்படின்றதா இன்னைக்கு எல்லோருடைய கேள்வியா இருக்கு. எதற்காக இந்த வேவ் சம்மிட் அப்படின்ற நிகழ்ச்சியை நடத்தணும்? அதுவும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர்களும் ambaniயும் pahalgam தாக்குதலை சம்பந்தமில்லாமல் அந்த நிகழ்ச்சியில் பேசியதோடு இல்லாமல் உங்களை புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. அப்போ புல்வாமா தாக்குதலின் போது சினிமா கூத்தாடிகள் அனைவருமே மிகப்பெரிய அளவில் புகழ்ந்து பேசினாங்க. ஆனால் pahalgam தாக்குதல் வரும்போது யாரும் வாய் திறக்காமல் இருக்கிறாங்க. அப்போ இவர்களை வாய் திறக்க வைக்க வேண்டும் என்றால் இவர்கள் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி எல்லா சினிமா நடிகர்களையும் கேதர் பண்ண வச்சு நம்மளை புகழ்பாட வைத்தா நம்மளுடைய இமேஜ் குளோபல் ஸ்டேஜில் மிகப்பெரிய அளவில் உயரும், உள்நாட்டிலையும் நமக்கு எதிரான கருத்துக்கள் வராமல் இருக்கும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டதா அப்படின்றது தான் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் மக்கள் வைக்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. மக்கள் சொல்வதை உண்மையாக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில் ரஜினியாக இருக்கட்டும், ஷாருக்கானா இருக்கட்டும், ambaniயா இருக்கட்டும், எல்லோருமே pahalgamஐ வச்சு மோடி புகழ்வதை பார்க்க முடியுது. குறிப்பாக இந்த rajinikanth என்ன தெரியுமா சொன்னாரு?
After the barbaric Merciless event happened in Pahalgam. <clears throat> Many people told me the government definitely postponed this event because of <clears throat> unnecessary criticism. Because this event is, subject is entertainment. But I was confident this event definitely will happen because I confident on my president, on my Prime Minister Narendra Modi ji. He is a fighter. He will meet any challenge. He has proven it. We have been seeing it from last one decade. Even this situation also, he will face it bravely, gracefully, and bring peace in Kashmir and glory to our country.
நம்ம நாட்டில் மிகப்பெரிய மோசமான சம்பவம் நடந்திருக்கு. இந்த சூழ்நிலையில் இப்போ என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த இந்த நிகழ்ச்சியை நடத்தினா கண்டிப்பாக அதில் வந்து ஒரு விமர்சனங்கள் எழும் அப்படின்றதான் பொதுமக்கள் பல பேர் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் எனக்கு மோடிஜி மீது நம்பிக்கை இருந்துச்சு, இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார் இந்த rajinikanth. எப்படி இந்த நிகழ்ச்சி நடக்காமல் இருக்கும்? ஏன்னா இந்த நிகழ்ச்சி என்பது அம்பானியுடைய ஜியோ சென்டரில் நடக்குது. அம்பானியோட இடத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை தடுக்கக்கூடிய அளவுக்குலாம் மோடிக்கு பவர் இருக்கா அப்படின்றது பில்லியன் டாலர் கேள்விதான். இப்படி பேசக்கூடிய இந்த ரஜினி என்ன சொல்றாரு? மோடிஜி ஒரு ஃபைட்டர், எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அவர் வந்து ரொம்ப பிரேவாக சந்திப்பார், அவர் நம்ம நாட்டுக்கு பெருமையை சேர்ப்பார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அதாவது pahalgam தீவிரவாத தாக்குதலில் மோடி அவர்கள் வந்து ஒரு ஃபைட்டராக அவர் கண்டிப்பாக அந்த தாக்குதலுக்கு பதிலடியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இந்த rajinikanthுக்கு ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க.
ஒரு தாழ்மையான ஒரு அபிப்பிராயம்.
சமூக விரோதிகள் உள்நுழைந்ததை வந்து கணிக்க தவறியது காவல்துறையின் பலவீனமா?
இது டெஃபினெட்லி அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து மிஸ்டேக்குங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அந்த இன்டெலிஜென்ஸோட மிஸ்டேக்கு.
தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டின் போது செய்தியாளர் கேட்ட கேள்வி என்ன? சமூக விரோதிகள் உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்றீங்க, அப்ப காவல்துறை தடுக்கவில்லையா அப்படின்னு சொல்லி கேட்பதற்கு நீங்க என்ன சொன்னீங்க? Intelligent failures. நான் அதை சொன்னது தான், முன்னாடி சொன்னதான் இப்பயே சொல்றேன், இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்போ தூத்துக்குடி சம்பவத்திலேயே போராட்டத்தில் வந்து சமூக விரோதிகள் உள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை காவல்துறை தடுக்காததை இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர்னு சொன்ன நீங்கள் இந்த pahalgam தாக்குதலில் இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கணுமா இல்லையா? ஏன் பயன்படுத்தவே இல்லை? தீவிரவாதிகள் 200 கிலோமீட்டர் எல்லையிலிருந்து உள்ளே வந்து 1.5 வருடமாக இங்கே இருந்து இந்த தாக்குதலை நிறுத்தி நிதானமாக பண்ணியிருக்கிறாங்களே, இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் என்ற வார்த்தையை இந்த சம்பவத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு யோக்கியவான். ஆனால் நீங்கள் மோடிக்கு மட்டும் இதை பயன்படுத்தவே இல்லை. ஏன் ஒரு வாரத்திற்கு முன்னாடி கூட ஏர்போர்ட்டில் வச்சு நீங்கள் என்ன சொன்னீங்க?
Kashmir இல் வந்து ஒரு அமைதி இயற்கையான திரும்பி இருக்கிறது எதிரிகளுக்கு பிடிக்கல, அது எப்படியாவது கெடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி செய்கிறாங்க. ஸோ டெஃபினெட்லி அந்த செஞ்சவங்களுக்கும் அது பின்னால் இருக்கிறவங்களுக்கும் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சி ஒரு தீவிரமான ஒரு கடினமான ஒரு தண்டனை கொடுக்கணும். இந்த மாதிரி மறுபடியும் செய்யணும்னு சொல்லி அவங்க கனவுல கூட எதிர்பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்கிறாங்க நம்பிக்கை இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ செய்யணுமோ அதை செய்யணும்.
சீக்கிரம் நடவடிக்கை எடுக்கணும், சீக்கிரம் அவங்கள வந்து பிடிக்கணும், அவங்க இனிமே இது போன்ற நடத்துவதற்கு கனவுல கூட நினைக்காத அளவுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொன்னீங்களே. நீங்க பேசினது எப்போ? 25/4/2025 பேசி 7 நாள் ஆச்சு. இதுவரைக்கும் ஒரு தீவிரவாதியை கூட இந்த ஒன்றிய பாஜக அரசு பிடிக்கவே இல்லை. ஒரு தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையை மிகப்பெரிய அளவில் பதிலடியை கொடுக்கவே இல்லை. கனவில் கூட நினைக்காத அளவுக்கு தண்டனை என்பது கொடுக்கவே இல்லை. ஆனால் அப்படி இருக்கும்போது ஏழை நாளில் மறுபடியும் நீங்கள் வந்துட்டு modi ஒரு ஃபைட்டர், அவர் பிரேவா எந்த பிரச்சனையை எதிர்கொள்வார்னு சொல்லி பேசுறீங்களே, எதற்காக இப்படி பேசுறீங்க? அப்போ modi அவர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு சம்பவம் நடக்குது, modi அவர்களுக்கு எதிராக நாட்டு மக்கள் பேசிடக்கூடாது என்பதற்காகவே இத்தகைய கருத்தை modi யை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே நீங்க சொல்றீங்களா? ஏன்னா இது முதன்முறை நடக்கலைங்க. இவர் modi க்காக ஒரு விஷயத்தை பேசி மறுபடியும் பல்ட்டி அடிச்சு ஒரு நிமிஷம் தலை சுத்திருச்சு அப்படின்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அதாவது தூத்துக்குடி துப்பாக்கியோட சம்பவத்துல இவர் என்ன சொன்னாரு? போலீஸ் யூனிஃபார்ம் போட்டவங்க மேல கை வச்சாலாம் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்னு சொன்னீங்களா இல்லையா?
காவல்துறை யூனிஃபார்மில் யாரும் அடிச்சா கூட எப்பவும் ஒத்துக்க மாட்டேங்க நான். ஓகே, வேற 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 யாரும் கேள்வி இருக்கா?
அப்போ போலீஸ் யூனிஃபார்ம் போட்டவர்கள் மீது கை வைத்ததற்கே இவ்வளவு பெரிய கோபம் உங்களுக்கு வருது அப்படின்னா, ராணுவ வீரர்கள் மீது கை வைத்தா உங்களுக்கு எவ்வளோ கோபம் வரணும்? புல்வாமா தாக்குதல் 2019 நடந்துச்சுல, ராணுவ வீரர்கள் மீது நிறுத்தி நிதானமாக இதே போல் ஒரு தீவிரவாதி தாக்குதல் நடத்தினான்ல, 40 ராணுவ வீரர்கள் இறந்து போனான்ல. அப்போ போலீஸ் மீது கை வைத்ததற்கு உங்களுக்கு கோபம் வந்ததுக்கு, ராணுவ வீரர்கள் கை வைத்ததுக்கு கோபம் வந்து நீங்கள் modi க்கு எதிராக பேசியிருக்கணுமா இல்லையா? ஆனால் நீங்கள் என்ன பேசுனீங்க? நான் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். போதும், இதோட எல்லாம் போதும். இது மாதிரி ஒரு பார்பேரிக் சம்பவத்திற்கெல்லாம் ஒரு எண்டு கொடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா? 2019லயே நேரம் வந்துருச்சுன்னு சொன்னீங்க. ஆனால் 2026லயும் தாக்குதல் நடந்திருக்கே, நியாயப்படி என்னங்க 2019லயே ஒரு தாக்குதல் நடந்துருச்சு, இப்போ 2026லயும் தாக்குதல் நடந்துருச்சு, எல்லையில என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி தானே கேள்வி கேட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் modi யை ஏன் காப்பாற்றக்கூடிய கேள்வி கேட்குறீங்க? இது மட்டும் இல்லைங்க, ஆர்டிகல் 370 kashmir இல் ரத்து பண்ணப்ப இவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
Home Minister Amit Shah ji அவர்கள், really, I mean, my heartful congratulations for your Mission Kashmir operation, sir. The way you conducted it, hats off. Especially the speech you delivered in Parliament, fantastic, sir, fantastic. Now people will come to know who he is, Amit Shah.
Modi அமித்ஷாவும் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் மாதிரி காம்பினேஷனாக இருக்கிறாங்க. நீங்கள் 370 நீக்கினது என்பது தீவிரவாதத்தை ஒழிச்சு கட்டி உங்களுடைய பார்லிமெண்ட்டில் நீங்கள் கொடுத்த ஸ்பீச் அமித்ஷாஜி சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசுனீங்களே. இன்னைக்கு ஆர்டிகல் 370 நீக்கப்பட்டுருச்சுல. ஆர்டிகல் 370 தீவிரவாதம் ஒழியுன்னு சொன்னாங்கல்ல, அதுதானே பார்லிமெண்ட்டில் அமித்ஷா அவர்கள் பேசினாரு. அப்போ ஆர்டிகல் 370 நீக்கினா தீவிரவாதம் ஒழியுன்னு சொன்னீங்களே, ஏங்க ஒழியலை? அந்த மக்களுக்கு நில உரிமை போனதானங்க மிச்சம் அப்படின்னு சொல்லி தானே இங்கே கேள்வி கேட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் அப்படி கேள்வி கேட்கலையே. அப்போ kashmir உடைய 370 நீக்கத்திற்கு ஆதரவாக பேசி modi க்கு சப்போர்ட் பண்ணியுமே இன்னைக்கு pahalgam தாக்குதலே உங்களை மாட்டி விட்டுருச்சு. இது மட்டுமா, பண மதிப்பிழப்பு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையின் போது New India is born அப்படின்லாம் பேசினார். இத்தனைக்கும் இவர் மனைவி லதா நடத்தக்கூடிய ஸ்கூலில் சம்பளமே போட முடியல. 28 வேன் டிரைவர்ஸ் வந்து எங்களுக்கு சம்பளம் போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூல் வாசலில் போராடக்கூடிய காட்சியெல்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட நிலைமை அவருக்கு ஏற்பட்ட போதும் கூட New India is born, Jai Hind, greeting Modiji அப்படின்லாம் பதிவு போட்டார்ல. ஆனால் இதே rajinikanth 2 வருஷத்தில் 2018ஆம் ஆண்டு என்ன தெரியுமா சொன்னார்?
சார், பண மதிப்பிழப்பு அமல்படுத்தி 2 ஆண்டுகள் ஆகுது. இப்போ உங்களுடைய அதை பத்தின கருத்து என்ன சார்?
அதில் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் வந்து தப்பாச்சுங்க. அது வந்து விரிவாக பேச வேண்டிய விஷயம் அது. ஓகே.
இதை இம்ப்ளிமெண்டேஷன் பண்ண விதம் வந்து தப்பாக தெரியுது, இதை எல்லாரும் சேர்ந்து உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி பேசுனீங்களா இல்லையா? அப்போது ஒரு விஷயத்தில் மோடிக்கு ஆதரவாக இருந்து 2 வருஷத்தில் மோடி பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் அன்னைக்கு சொன்னீங்க. அப்போ எந்த நிலையிலும் மோடிக்கு ஆதரவாக அது தப்பான செயலாக இருந்தாலும் சரி, உங்கள் வாயிலே அது தப்புன்னு சொன்ன போதும் சரி, மோடிக்கு ஆதரவாக பேசுவதை மட்டும் நீங்கள் நிறுத்தவே மாட்டீங்க. அப்போ உங்களுடைய கருத்தை முற்று முழுவதுமாக மக்கள் நிராகரிக்க வேண்டும் என்பதுதான் இது போன்ற சம்பவங்களிலிருந்து புரிஞ்சுக்கிற முடியுது. இத்தனைக்கும் இந்த வேவ் சமிட் நிகழ்ச்சியை ஏன் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி மோடியை பார்த்து ஒரு சங்கியாவது கேட்டாங்களா இல்லையா? ஏன்னா இதே rajinikanthுடைய மகள் பிப்ரவரி மாதம் அவருக்கு கல்யாணம் ஆகுது 2019. அவர் ஐஸ்லாண்டில் ஹனிமூன் கொண்டாடுவதற்காக போறாரு. கணவரோடு இருக்கக்கூடிய ஃபோட்டோவை ட்விட்டர் பக்கத்தில் வெளியிடுறாருங்க. அதில் போன சங்கிகள் என்ன தெரியுமா சொல்கிறாங்க? kashmir இல் இராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்கிறாங்க, உங்களுக்கு இந்த கொண்டாட்டம் தேவையா? அந்த இராணுவ வீரர்கள் இல்லாட்டி இந்த மாதிரி உங்களால் பணக்காரராக இருக்க முடியுமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். இன்னொருத்தன் என்ன கேட்குறான், 2 நாளைக்கு இப்படி போஸ்ட் போடாதீங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஆனால் பதிவுகளை போடாதீங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு எதிராக மிகப்பெரிய இணைய தாக்குதலை இந்த bjp சங்கிகள் பண்ணாங்க. இத்தனைக்கு அந்த இணைய தாக்குதலால் ஒரே நாளில் அந்த சௌந்தர்யா rajinikanth என்ன தெரியுமா பண்ணார்? அந்த இராணுவ வீரர்கள் 40 இராணுவ வீரர்கள் புல்வாமா தாக்குதலில் இறந்து போனவர்களுடைய அந்த படத்தை, சவப்பெட்டியில் அடைக்கப்பட்ட அந்த படத்தை போட்டு அவர் அஞ்சலி செலுத்தக்கூடிய புகைப்படத்தை ஐஸ்லாந்துலேருந்தே போடக்கூடிய நிலைமையை நம்ம பார்த்தோம். அப்போ இராணுவ வீரர்கள் இறந்து போனப்ப rajinikanthுடைய மகளுக்கு டார்ச்சர் பண்ணி நீங்கள் கொண்டாடக்கூடாது, போஸ்ட் போடக்கூடாதுன்னு சொன்ன இதே bjpயினர் என்னங்க, மக்கள் 26 பேர் இறந்து போயிருக்கிறாங்க, தீவிரவாதி ஒன்றும் பிடிக்கவே இல்லை. அந்த சமயத்தில் மும்பையில் சினிமா கூத்தாடிகளுடைய நிகழ்ச்சியை போய் துவங்கி வச்சு நீங்கள் பேசணுமா, அந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்தணுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தனாவது கேட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒரு பாஜகக்காரர் கூட கேட்கவே இல்லைங்க. ஒரு பக்கம் rajinikanth மும்பை நடந்த நிகழ்ச்சியில் எப்படி பேச, இன்னொரு பக்கம் annamalai americaவில் போய் மோடி புராணத்தை பாடியிருக்கிறாரு. அதாவது இவர் எங்க போனாரு என்ன ஆனாருன்ற கதையே எல்லாருக்கும் தெரியாம இருந்துச்சு. பார்த்தா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அரிசோனா பல்கலைக்கழகத்தில் அண்ணாமலையை கூப்பிட்டு பேச வச்சிருக்கிறாங்க. அதாவது bjp சங்கியங்க யாராவது இருப்பாங்க, அவங்க தான் அதை பேச வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நிகழ்ச்சியில் பேசக்கூடிய அண்ணாமலை பொதுவாக மாணவர்கள்கிட்ட போய் என்னங்க பேசுவாங்க, நல்லா படிக்கணும், நீங்கள் வந்திருக்கக்கூடிய நாடு உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்குது, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, நல்லா முன்னேறி நம்ம நாட்டு இந்தியாவுக்கு வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி தானே பேசணும். அங்கே போய் இந்த அண்ணாமலை என்ன தெரியுமா பேசுகிறாரு, pahalgam தாக்குதல் நம்ம நாட்டில் நடந்துருச்சு, மும்பை தாக்குதல் நடந்தப்ப கூட உளவுத்துறை நம்மளுக்கு வலுவா இல்லை, ஆனால் இப்போ உளவுத்துறை நன்றாக செயல்படுதுன்றாரு. இது என்னமோ உண்மைதாங்க, உளவுத்துறை நன்றாக தான் செயல்படுது. புல்வாமா தாக்குதலின் போதும் உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்தாங்க, அதே போல் இந்த pahalgam தாக்குதலின் போதும் உளவுத்துறை எச்சரிக்கை கொடுத்தாங்க.
ஆனால் ஒன்றிய அரசு தடுக்கவே இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு இன்றைக்கி மக்கள் வைக்கிறாங்கல்ல. அதன்படியில் பார்த்தோன்னா அண்ணாமலை சொல்வது உண்மைதான். உளவுத்துறை இங்கே வலுவாக தான் இருக்குது. இதெல்லாம் சொல்லிட்டு இந்த அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, எல்லை வழியாக நுழைந்து தாக்கிவிட்டு தீவிரவாதிகள் எளிதில் தப்பி ஓடிட்டாங்களாம். என்ன அண்ணாமலை, ஒரு பக்கம் உளவுத்துறை நல்லா இருக்குன்றீங்க, இன்னொரு பக்கம் எளிதில் தப்பி ஓடிட்டாங்கன்றீங்களே, அப்போ எல்லையில் இராணுவ வீரர்கள் ஒழுங்கா இல்லைன்னு சொல்ல வரீங்களா? ஒரு குடிமகனாக இருந்துக்கிட்டு இராணுவ வீரர்களுக்கு எதிராக எப்படி உங்களால் பேச முடியுது? இதில் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த வழக்கை என்னையே விசாரிக்கிறாங்க. அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தீவிரவாதிகள் எப்படி என்னன்றதை விசாரித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த அண்ணாமலை அந்த தகவலை முன்கூட்டியே சொல்கிறாரு. எப்படி நம்ம கோயம்புத்தூரில் வந்து தாக்குதல் நடந்தோடனே அது வந்து ISIS தீவிரவாதி தான் பண்ணார்னு சொன்னாரோ, அதே போல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு kashmir இளைஞர் தான் மாணவர் விசா எடுத்து பாகிஸ்தானுக்கு போயிட்டாரு, அங்கே 6 ஆண்டுகளாக அவர் தங்கியிருந்தார், நம்ம பாதுகாப்பு படையினரால் கொஞ்ச காலத்துக்கு தான் கண்காணித்தோம், அவர் தான் இப்படிப்பட்ட 6 தீவிரவாதிகளை கூட்டிட்டு வந்து இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அப்போ அண்ணாமலையை என்னையே கைது செய்ய வேண்டும். அவரை கைது செய்து எப்படி உனக்கு இந்த தீவிரவாதி இப்படிப்பட்டவர், இவர் இப்படிலாம் போனார், பாகிஸ்தானில் இருந்தார், இவர் இப்படி தான் திரும்பி இந்த 6 பேரோட வந்து தாக்கியிருக்கிறார் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சொல்றியே, உனக்கு எப்படிப்பா இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்றதை விசாரிக்கணும். அது போக இவர் என்ன சொல்றாரு, இந்த தாக்குதல் நடத்த தீவிரவாதி modi தண்டிப்பாராம், அது 10 நாளாச்சு இன்னும் ஒன்றும் தண்டிக்கலை அப்படின்றதை அந்த மாணவர்கள் புரிஞ்சிருப்பாங்க. அது போக இவர் சொல்றது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம். kashmir தாக்குதலில் தன்னுடைய கணவரை இழந்த போதும் கூட வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் மிக அழகாக பேசுறாரு. ஆனால் இந்த அண்ணாமலை என்ன சொல்றாரு, இது போன்ற தாக்குதல், இந்த pahalgam மான்ற தாக்குதல்லாம் வந்து நாகரிக போறான். நாகரிக போர் என்பது அந்த காலத்திலேருந்தே நடந்துகிட்டு இருக்கான். முகாலய மன்னர்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்து கோயில்கள்லாம் இடிச்சு தள்ளாங்க, இதெல்லாம் ஒரே நாளில் தீர்வு காண முடியாதுன்றாரு. அப்போ அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட் என்னவாக இருக்கு, இது வந்து இந்து முஸ்லீம்ன்ற போர், முஸ்லீம்கள் வந்து இந்துக்களை தாக்குறாங்க, இது பல ஆண்டு காலமாக நாகரிகமாகவே நடந்துட்டு வருது அப்படின்றாரு. அப்போ ரெண்டு நாகரிகத்துக்கிடையே எல்லாம் போருன்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள்கிட்ட கூசாம ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை பேசியிருக்கிறார் இந்த அண்ணாமலை. அப்போ இவர்களால் pahalgam தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க முடியாது என்பதைத்தான் ஒரு நாளில் இதெல்லாம் முடிய போகிற விஷயம் கிடையாதுன்னு சொல்றாரு இந்த அண்ணாமலை. ஏன் அண்ணாமலை, உங்களுடைய வெறுப்பை கக்குவதற்கு அரிசோனா பல்கலைக்கழகம் தான் கிடச்சிச்சு, அந்த மாணவர்கள் தான் கிடைச்சாங்களா? அவங்க நிம்மதியாக படிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? அவங்க வெறுப்பை வளர்த்துக்கிட்டு அந்த நாட்டில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க? உங்கள் நாட்டிலேயாவது தெருவில் போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் கத்தி பள்ளிவாசலுக்கு எதிராக கோஷம் போடலாம், அந்த நாட்டில் அதெல்லாம் பண்ண முடியாது அண்ணாமலை. அப்போது pahalgam என்ற ஒரு தாக்குதல், இந்த தாக்குதலில் modi யுடைய இமேஜை காட்பதற்கு ஒரு பக்கம் rajinikanth முயற்சி பண்ணுகிறார், இன்னொரு பக்கம் அண்ணாமலை முயற்சி பண்ணுகிறார். நீங்கள் பேசுவதெல்லாம் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நன்றி.